ரொம்ப ரொம்ப மனவேதனையோடு நான் இதை பதிய வைக்கிறேன் அந்த இன்னைக்கு வந்து இப்போ நாங்கள் வர்ற வரைக்கும் நாற்பத்தோரு பேர் நாங்கள் இப்போ ஐம்பதுங்கிறாங்க என்ன என்றைக்கு என்பது எனக்கு கரெக்டாக தெரியல உள்ளே ஐம்பதுன்னு சொல்கிறாங்க பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்தையும் நான் நேராக சந்திச்சிட்டு இங்கே அட்மிட் ஆகியிருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அவங்கவுங்க ஃபேமிலியும் சந்திச்சிட்டு தான் இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன் எல்லோருடைய குறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து குறுகலான பாதை அங்க வந்து உரிய பாதுகாப்பு யாருக்கும் தரப்படல அது மட்டும் இல்லாம அந்த விஜயோட வாகனம் பக்கத்துல வர வர கூட்ட நெரிச்சல் அதிகமாயிருச்சு தள்ளு முள்ளு அதிகமாயிருச்சு அந்த இடத்துல லேசான போலீஸ் தடி அடி நடந்ததுனால எல்லாரும் தள்ளுமுள்ளு பண்ணி தெரிச்சு ஓடும்போது நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க மேல எல்லாம் மெதிச்சு போரிடுறாங்க தான் இன்னைக்கு நிறைய பேர் உயிர் பலியாயிருக்கு அது மட்டும் கிடையாது ஆம்புலன்ஸ் லைனா வருது விஜயே சொல்றாரு நம்ம கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது என்ன அந்த கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் யாரு அரசு வந்து பதில் மக்களுக்கு உயிர் போயிருக்கு பொறுப்பேத்துக்கிறது இன்னைக்கு வந்து அந்த நூறடி பாதை ஒரு குறுகலான பாதை அதுல வந்து முதல்ல நீங்க அனுமதி தரலாமா ஒரு பெரிய மைதானமா புடிச்சு அந்த மைதானத்துலதான் கொடுத்தாதான் இவ்வளவு ஜனம் தாங்கும் அப்படியே பெரு அவங்க போனும்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும் இன்னைக்கு இத்தனை உயிர் சேதங்களாகி இத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க எல்லாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் இப்போ அட்மிட் ஆன எல்லா பேஷண்ட்டுமே நான் பார்த்தேன் எல்லாரும் நல்லா இருக்காங்க எல்லாரும் என்கிட்ட பேசினாங்க ஒரே ஒரு அம்மா மட்டும் அன்கான்சியஸாக இருக்காங்க அவங்க மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் எல்லாம் நல்லா தான் இருக்காங்க எனவே அவங்க எல்லாரும் சீக்கிரம் குணமடையணும்னு நாங்கள் வந்து இறைவனை பிரார்த்திச்சுக்கோம் நீங்கள் எதுவும் கேட்குன்னா கேளுங்க